Indian womens cricket team இந்த விமென்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப்பை ஜெயிச்சதை பற்றி தான் இன்னைக்கு ஊரே பேசிட்டு இருக்கு. ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னாடி ரொம்ப முக்கியமான வீராங்கனையாக இருந்த Shafali Verma, player of the match, அவங்களுடைய கதை எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வேர்ல்டு கப் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணும்போது இவங்க பேர் அந்த ஸ்குவாடில் இல்லை. காரணம், இவங்க ரொம்ப இன்கன்சிஸ்டண்ட்டாக இந்த ஓடிஐ ஃபார்மேட்டை ஆடி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல ரெக்கார்டு வந்து இந்த ஃபார்மேட்டில் அவங்களுக்கு இல்லை அப்படின்றது தான். ஆனால் அது ஒரு டிமோட்டிவேஷனாக எடுத்துக்காம rest of the team world cup ஆடிட்டு இருந்த டயத்தில் இவங்க போயிட்டு ப்ராக்டிஸ் மேட்சஸ், டொமஸ்டிக் கேம்ஸ்னு அவங்களுடைய கவனத்தை ஃபுல்லாக வந்து ப்ரிப்பரேஷனில் செலுத்துறாங்க, அவங்களுடைய கேம்ல செலுத்துறாங்க. அப்படியே ஒரு நல்ல ஃபார்மை பில்ட் பண்ணிட்டு வராங்க. வர்ற டயத்தில் இவங்களுக்கு பதிலாக டீம்ல இருந்த ஓப்பனர் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீக் இன்ஜுரி நடக்குது. ஸோ அவங்களுக்கு பதிலாக மறுபடியும் ஷஃபாலி வர்மாவுக்கு ஒரு கால் பேக் கிடைக்குது டீமுக்குள்ள. ஷஃபாலி வர்மாவை டீமுக்குள்ள ரீகால் பண்ணதும் அவங்க அந்த பிராக்டிஸ் மேட்சஸ்ல என்ன ஃபார்ம்ல இருந்தாங்களோ அதே ஃபார்மோட இந்த வேர்ல்டு கப்புக்கு வராங்க. அந்த ஃபார்ம்ல சும்மா அடிச்சு நொறுக்குறாங்க சவுத் ஆப்பிரிக்காவை ஃபைனல்ல எண்பத்தி ஏழு ரன். ஆனால் இவங்க ஆடுற முதல் மேட்சே பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்ல ஒரு நாக் அவுட் மேட்ச் தான், செமிஃபைனல். ஆனால் அந்த செமிஃபைனல்ல ஒரு நல்ல அக்ரெசிவ் ஸ்டார்ட் கிடைச்சாலும் அந்த ஸ்டார்ட் அவங்களால ஒரு பெரிய ஸ்கோரா கன்வெர்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபைனல் ஃபைனல்ல எண்பத்தி ஏழு ரன் அடிச்சு இந்தியாவை அந்த டூ ஹண்ட்ரட் நைன்டி எயிட்ன்ற டார்கெட்டை கொண்டு போறதுக்கு ரொம்ப முக்கியமான வீராங்கனை அமைஞ்சது shafali verma தான். அவங்களுடைய பேட்டிங் சும்மா சூப்பரா இருந்துச்சு. சர மாதிரியா ஃபோர்ஸும் சிக்ஸஸுமா அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு இன்னிங்ஸை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு. shafali verma வந்து வீரேந்தர் சேவாக் மாதிரி ஆடுவாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான மிகையும் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இன்னிங்ஸ் உண்மையிலேயே அப்படிதான் இருந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஹண்ட்ரட் மிஸ் அவுட் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் அவங்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன் பேட்டிங்ல ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஆனால் அதனால பிளேயர் ஆஃப் the match வாங்கினாங்க, அதோட அவங்க கான்ட்ரிபியூஷன் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. செகண்ட் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்றாங்க. Two hundred ninety nine target. Almost ஒரு பாயிண்ட்ல வந்து நல்லா விளையாடுறாங்களோ, ரீச் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவால விக்கெட்ஸே எடுக்க முடியல. ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா. அந்த இடத்துல நம்மளுடைய கேப்டன் ஹர்மன் பிரீத் கௌர் ஒரு ரொம்ப முக்கியமான ரொம்ப தைரியமான கேப்டன்சி டெசிஷன் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பாலை கொண்டு போய் shafali verma கையில கொடுத்து நீ போய் பவுலிங் போடு அப்படின்றாங்க. இது ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன், ஏன் ரொம்ப சுவாரஸ்யமான டெசிஷனும் கூட அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மேட்சுக்கு முன்னாடி வரைக்கும் shafali verma இன்டர்நேஷனல் cricket லயே வெறும் பதினாலே ஓவர் தான் போட்டிருக்காங்க. அதாவது பதினாலு மேட்ச்ல பவுலிங் போடல, பதினாலே ஓவர் தான் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பவுலர். அவங்க வந்து பை ப்ரொஃபஷன் பேட்டர் தான், பேட்டிங் தான் அவங்களுடைய முதல் கலை. ஆனால் அவங்க கிட்ட பாலை கொடுத்து நீ போய் பவுலிங் போடு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் தைரியமா பவுலிங் போடுறாங்க. என்ன ஸ்பின் போடுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, பேட்டர்ஸுக்கும் தெரியல. அந்த மாதிரியான ஒரு ஸ்பெல்லை போடுறாங்க. அந்த ஸ்பெல்லுக்கு அப்புறம் ரெண்டு விக்கெட்டும் எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை கம்ப்ளீட்டா கேமை விட்டு வெளியில வச்சிருக்காங்க ஷஃபாலி. பேட்டிங் மட்டும் இல்ல, பவுலிங்கும் வரும் அப்படின்னு காட்டியிருக்காங்க. அநேகமா அடுத்த பிக் ஆல்ரவுண்டர் ஷஃபாலியா தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி ஒரு கதை என்ன ரிடம்ஷன் பாருங்களேன். டீமை விட்டு வெளியே இருந்து திரும்ப உள்ள வந்து டீமையே வேர்ல்டு கப் ஜெயிக்க வச்சது அப்படின்றதெல்லாம் ஃபேரி டேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அண்ட் shafali verma இன்னும் ஃபியூச்சர்ல நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபேனா நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.